அதற்கு தகுதியான
அதாவது நம்ம ஏரியாவில் அலமேலு மங்காபுரத்தில் பார்த்தீங்கன்னா
பகவான் எவ்வாறு அந்த அர்ஜுனனுக்கு சாரதம் செலுத்தக்கூடிய அங்கே ஒரு சாமர்த்தியம் இருக்கின்றதோ, ஒரு திறமை இருக்கின்றதோ, அவ்வாறு அந்த மத்திய தேசாதிபதி சல்லியன், அந்த சல்லியனை நீ சந்தித்து நீங்கள் யுத்தம் செய்ய வேண்டும் என்று சொன்ன உடனே பகவான் சொல்லிட்டார்.
வீரபந்தி அன்னதான குழுன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய டீம் இருக்கு. தொடர்ந்து ஒரு 13 வருஷமா தொடர்ந்து அன்னதானம் பண்ணிட்டு இருக்கிறோம்.
பாரம்பரிய 75 ஆண்டு காலமாக மகாபாரத பெருவிழா. இந்த வருடம் வந்து 70ஆம் ஆண்டு மகாபாரதம். இதில் வந்து சீக்கிரமாக பால் குட ஊர்வலம், கரகாட்டம் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்துட்டு சாயங்காலம் 6 மணிக்கு மேலே தீமிதி இறங்குறது. திருவாதிரை இன்னைக்கு தானே 11 மணி திருவாதிரை படுகளம். இரவு பாடல் பாடல் பாட்டு கட்சியாளர்கள் நிறைவு பெறுகிறது. இதிகாசத்தில் மகாபாரதம் உருவானது. போர்க்களம். நாட்டை விட்டு திருத்துறான், நாடு கிடையாதுன்னு போகிறான். 10 வருஷம் பொறுத்து வரான், நாடு கேட்குறான், இல்லைன்றான், போர் மூழுது. இதுதான் இன்னைக்கு தானே அந்த கடைசி நாள் போர். தீமிதி திருவிழா பார்க்க 2000 பேர் வருவாங்க. காலையில் டிஃபன் அன்னதானம், படுகோலம் முடிஞ்ச உடனே அதான் வீர சொர்க்கம் நடந்த உடனே சாப்பாடு மத்தியானம், மாலையில் வந்து நீர் மோர் கூல்ட்ரிங்க்ஸ் எல்லாம் கொடுத்து மக்களுக்கு தெளிவுபடுத்திட்டு பாலாற்றங்கரையிலிருந்து ஊர்வலமாக கரகம் சக்தி கரகம் ஊர்வலமாக வந்து மக்களாக ஒரு 1000 பேருக்கு வருவாங்க தீமிதி இறங்குறது. அந்த மாதிரி கூட்டமாக வந்து 7 மணி அளவில் தீமிதி நடந்து பாட்டு கட்சி அதான் ஆடல் பாடல் நிறைவு பெறுகிறது. சுமார் ஒரு 5000 பேர் இந்த விழாவில் கலந்து கொள்வாங்க. இந்த வந்து கோயில் நிர்வாகிகள், அப்புறம் ஊர் பொதுமக்கள், இளைஞரணி எல்லாரும் சேர்ந்து ஒட்டுமொத்தமாக அமைதியாக நடந்து கொண்டு இருக்கிறது. இந்த திருவிழாவுக்கு எல்லோரும் வாருங்கள், அம்மன் அருள் பெறுங்கள்.
ஆவேசக்காரி ஆயிரங்கள் மாறி பூவாசம் புரண்டாடுங்காளே, உடுக்க கடாரி அடிக்கும் பிடாரி உக்கிரகாளி பத்திரகாளி தாயே, ஆயிரம் தோளும் படபடக்க அடி அந்த பகிரங்கம் கிடுகிடுக்க உருட்டி முழிச்சுக்கிட்டு உடுக்க அடிச்சுக்கிட்டு ஊருக்குள்ள வாடியம்மா.
நாடி நரம்பு சிலிர்க்க ஒரு சிங்கத்தில் ஏறி. வாடியம்மா வாடி அடி வேப்பிலைக்காரி, நாடி நரம்பு சிலிர்க்க ஒரு சிங்கத்தில் ஏறி. அழகு முத்து மாரி உன் கோயில் வாசலுக்கு அழகு குத்தி வந்தோம் உன்னை நேர்த்தி கடனுக்கு.
வாடியம்மா வாடி அடி வேப்பிலைக்காரி, நாடி நரம்பு சிலுக்க ஒரு சிங்கத்தில் ஏறி. ஆயி மகமாயி நீ மனமிறங்கிடு தரிசனத்தோடு. வாடியம்மா வாடி அடி வேப்பிலைக்காரி, நாடி நரம்பு சிலுக்க ஒரு சிங்கத்தில் ஏறி. ஆடவே பாட உடுத்திக்கிட்டு உடம்போட, தாயே எடுத்தாயே முத்துக்கள அடியோட, கண்மலர் போட்டாலே கண்ணபுரத்தாளே, கண்ணிரண்டு குடி வருவ தீபத்தை போலே. பாடவே பாட பூச்சட்டி எடுத்தாலே, ஓடும் சூரியங்க கருமாரி முளைச்சாலே, தரையில் உருண்டு வரும் தாயாரு நூறு, கரையும் அவர் துயரம் 300 போடு.
வாடியம்மா வாடி அடி வேப்பிலைக்காரி, நாடி நரம்பு சிலுக்க ஒரு சிங்கத்தில் ஏறி.
சக்தி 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 சக்தி.
வாடியம்மா வாடி அடி வேப்பிலைக்காரி, நாடி நரம்பு சிலுக்க ஒரு சிங்கத்தில் ஏறி.